Hi guys, welcome to Krithishtravel. ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி நம்ம வேலூர் டு தெள்ளார். ஆமாங்க, தெள்ளாரில் இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான கல்வெட்டுடன் கூடிய ஒரு சிவன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். திரு மு முலட்டேஸ்வரர் அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் லொக்கேஷனில் இருக்குது. எப்படி போவோம் அப்படின்னா ஆற்காடு, செய்யாறு, வந்தவாசி, தெள்ளார். ஸோ இந்த பக்கத்தில் நம்ம போகலாம். பேருந்து வசதியும் இது ஒரு சூப்பரான ஒரு ஃபேமஸான ஒரு ஊரும் கூட. வந்தவாசி போனோம்னா ஏகப்பட்ட பஸ்ஸு இது இந்த ஊருக்கு இருக்குது. திருமூலட்டேஸ்வரர். நம்ம இந்த கருவறை ஃபோட்டோவெல்லாம் நம்ம நெட்லேருந்து எடுத்தது தான். நம்ம மூலவர் படம் எடுக்க மாட்டோன்றது எல்லாருக்கும் தெரியும். வாங்க நம்ம என்ட்ரன்ஸ் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோயில் மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, செம்ம அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் பாறைகள் கருங்கல்லால் ஆன ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில். பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது, பழமையான அழகான சூப்பராக இவர் ஒரு சுயம்பு லிங்கம். ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா தெரியும் அவர் எந்த அளவுக்கு பழமையான ஆள் அப்படின்றது தெரியும். ஸோ ஒரு அழகான பேருந்து பக்கத்துலேயே ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. ஸோ அருமையான ஒரு கோவில். பார்த்தீங்கன்னா மூலவர் ராஜகோபுரம்லாம் கிடையாது, மூலவர் விமானம் மட்டுமே. நம்ம அவரை தான் தரிசனம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்தாச்சு. வாங்க உள்ளே போகலாமா? ஸோ மேலே இருக்கிற இறைவனில் எல்லாரையும் பார்த்தாச்சு. சிற்பங்கள் நம்மளால் எதிர்க்க ஃபுல் ஃபுல் முழுக்க முழுக்க பாறைகளான ஒரு கல் மண்டபம். கோவில் காலை கோவில் திறப்பு வந்து ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்குமோ, அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமோ தான் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கோவில். தெள்ளாரில் இருக்கிற திருமூலட்டானேஸ்வரர் கோவில். ஸோ உள்ளே போனீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு பதினாலு கால் மண்டபமும் இன்னொரு பதினாலு கால் மண்டபமும் ரெண்டு மண்டபமாக இருக்கக்கூடிய சூப்பரான கோவில். வெளியிருந்து பக்கத்தில் ஒன்றுமே தெரியல, உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் முழுக்க முழுக்க கருங்கல்லால் பாறைகளால் மூடப்பட்ட ஒரு இது. போன உடனே நம்ம மகா கணபதியை தரிசனம் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அப்படியே நேர் இதுபோல் உள்ளே போகிறதுக்கு அடுத்த பிரகாரம், உள்ள ஒரு பிரகாரம், அதுக்கு அடுத்த பிரகாரத்தில் சு உள் பிரகாரம் இருக்குது. அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாசப்படி, அதுக்கு நேராக அம்பாள். அடுத்த நடை அடுத்த வாசலை கடந்தோம்னா நம்ம இறைவனையும் இறைவியும் பார்க்கலாம். நம்ம உள்ள மூலவர் போய் படம் எடுக்க மாட்டோம். அதனால் நம்ம இப்படியே வெளிப்பிரகாரம் பார்க்கலாம். ஸோ சாமி தரிசனம் பண்ணியாச்சு. ஒரு அருமையான ஒரு கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ளே வந்து ரெண்டாவது உள் பிரகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம யார் யாருன்னு தெரியுதா? டேய் நீ தானே சொல்லணும். ஓகே நானே சொல்கிறேன். அகத்தியர், நம்ம இவர் யார், அருணகிரிநாதர், பாம்பன் சாமிகள் இவங்களுடைய திருவுருவ சிலைகள் அங்கே இருக்கிறது உள்ள. ஸோ ஒரு அருமையாக அப்படியே பார்த்துட்டு இங்கே பாருங்கள், பால தண்டாயுதபாணி சிங்கள முருகர் அப்படின்னா என்ன அர்த்தம், கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க இந்த கோவில். அப்போ அதனுடைய தொன்மையான இது தெரியும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் மூலவருடைய உள்ள இருக்குது. நம்ம இப்போ வெளிப்பிரகாரத்தில் வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது லிங்கமும் இங்கே வெளிப்பிரகாரத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இதுதாங்க கருவறையினுடைய மேலே இருக்கிற விமானம். அதை தான் நீங்கள் பார்த்துன்னு ஒரு அழகான ஒரு இதுவில் இருக்குது. முழுக்க முழுக்க கருங்கல்லாலேயே அமைக்கப்பட்ட ஒரு கற்கோவில். ஸோ நம்ம சொர்ண விநாயகரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நால்வரும் இங்கே தாங்கிறாங்க. அவங்களையும் தனித்தனி சின்ன சின்ன சிலையாக இருந்தாலும் அழகாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் இருக்கார். எல்லாரும் தனித்தனி சன்னதியில் இருக்காங்க, சின்ன சின்ன இதுவில். ஒரு அருமையான இது. இது வந்து ஒரு தேவார வைப்பு தலம், பாடல் வைப்பு தலம். ஸோ இங்கே கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த கல்வெட்டினுடைய டிரான்ஸ்லேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்றது சரியான தகவல் கிடைக்கல. இதை பற்றிய தகவல் சேகரித்து இன்னொரு பதிவு போடலாம். ஸோ கல்வெட்டுகள் முழுக்க முழுக்க கல்வெட்டுகளாக நிறைஞ்சிருக்கு கோயில் முழுக்க. ஸோ எனக்கு என்னுடைய இதுக்கு பற்றி நந்திவர்மன் தான் ஆட்சி செஞ்சார் அந்த பகுதியில். ஸோ அவருடைய இதில் தான் இந்த கோயிலினுடைய கட்டமைப்பு இருக்கும் அப்படின்றது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு. சில பேர்கிட்ட கேட்டு இதனுடைய முழு வரலாறும் நம்ம சமர்ப்பிப்போம். தேவார பாடல் வைப்பு தலம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா கணபதி இவருடைய இதுவெல்லாம் பார்க்க சொல்ல வலம்புரி கணபதி. ஸோ இந்த மண்டபம்லாம் பார்த்தீங்கன்னா சரி அவ்வளோ பழமையான பயங்கரமான சூப்பராக இருக்குல்ல. அதே நேர் பேக் சைடில் விஷ்ணு இருக்கார். ஸோ சங்கு சக்கரத்துடன் கூடிய விஷ்ணு, மகாவிஷ்ணு இருக்கார். இங்கே மகா கணபதி, மகாவிஷ்ணு, மகா கால பைரவர். ஸோ எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இதனுடைய கோபுரத்தினுடைய பின் பக்கம் முழுக்க முழுக்க கருங்கல்லால் ஆன ஒரு அருமையான ஒரு கோவில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்றது என்னுடைய அவங்க சொல்லக்கூடிய வரலாறுனுடைய இது இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சண்முகர். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா ஒன்பது லிங்கமும் இருக்குது. ஸோ புடைப்பு சிற்பமாக. அப்புறம் முருகரை பற்றி ஒரு சின்ன சிலைகளினுடைய வடிவமைப்பு இருக்கார். ஸோ ஆறு படையும் இங்கே இருக்குது. ஆறு படை முருகரையும் இங்கே தரிசனம் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பிரம்மா, இங்கேயும் ஒரு கல்வெட்டு இருக்குது. கோவில் சுற்றியும் கல்வெட்டுகள், ஆனால் முழுக்க முழுக்க சிதைந்து போய் கல்வெட்டுகள் படிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதை என்ன டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறாங்கன்றதை நம்ம அதனுடைய இதுல பார்த்துட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்டிகேஸ்வரரை போய் பார்க்கலாம். இங்கே பாரு நாக ஒன்று இருக்குது. ஸோ அப்புறம் இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க கல்வெட்டுகள் தான் கோயில் சுற்றி. இதை பற்றி தகவல் என்ன இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு நான் கேள்விப்பட்டது வரைக்கும் நந்திவர்மனுடைய இதில் தான் இங்கே இருக்குது அப்படின்றது. ஸோ சில வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் விவரம் சேகரித்துக்குன்னு சொல்லலாம். அடுத்தது என்ன, அப்படியே இப்படி வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு கோயில் இது. இதே மாதிரி ஒரு கோயில் தலம் நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அது எந்த கோயிலுன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன் பார்த்துட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லட்சுமி சரஸ்வதி இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பைரவர், கால பைரவர், மகா கால பைரவரை நம்ம தரிசனம் பண்ணலாம். பண்ணிட்டு அப்படியே இங்கே நவகிரகமும் இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்தாச்சு நம்ம விமானத்தை பார்க்கறதுக்கு. இங்கே அப்படியே மொத்தம் பார்த்திங்கன்னா ஸோ அதிகபட்சமான இது மொத்த லிங்கமும் இங்கே தான் இருக்காங்க. நவலிங்கமும் எல்லாரையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அழகாக முடிச்சாச்சு. ஸோ இந்த கோயில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆலய திருப்பணி முடிஞ்சிருக்கு அப்படின்றது கல்வெட்டில் போட்டிருக்காங்க. ஸோ ஐம்பத்தி நாலு அவங்க திருப்பணி முடிச்சது, அதாவது இந்த இதுவெல்லாம் வச்சது அவ்வளோ இதுவெல்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு இதுவில் திருமூலட்டானேஸ்வரர் கோயில். லொக்கேஷன் தரேன், போய் பாருங்கள். தெள்ளார் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். சூப்பரான ஒரு இது இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது கிலோமீட்ரு, கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க நானூறு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அருமையாக போய் பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.